டெய்லி ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் பார்த்துடலாமா? Welcome to Ranjana's Plate Decor and return gifts. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஜில் புது புது ப்ராடக்ட்ஸ் தாங்க லான்ச் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று லான்ச் பண்ண ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனாக்காரி டிஃபன் பாக்ஸ். இன்னைக்கு நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிற ஐட்டம் இந்த ரெண்டு பாக்ஸ்க்குள்ள தாங்க இருக்கு. உங்களுக்கு பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் முக்கியமாக லேடிஸ்க்கு இதை பார்த்த உடனே எப்படியாவது ஒன்னாச்சும் வாங்கிடணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஸோ உங்களுக்காக இந்த ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ணிடலாமா? ஸோ இந்த ப்ராடக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ஜுவல் பாக்ஸுங்க. வித் மீனாக்காரி ஒர்க்கு வந்திருக்கு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதை நான் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். இந்த மாதிரி இந்த நாபை எடுத்து விட்டுட்டு ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணால் அழகான ஒரு வெல்வெட் ஃபினிஷ் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஜுவல் பாக்ஸ் இது. ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த பீகாக் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சைட்லேயுமே ஒரு சின்ன பார்டர் மாதிரி கீழேயுமே பாக்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பத்திரமா உங்கள் கபோர்டில் வச்சு அழகாக நகையெல்லாம் வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு பெரிய சைஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதாங்க அந்த பெரிய சைஸ் பாக்ஸு. இதில் ரெண்டு எலிஃபண்ட் டிசைன் இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சுற்றி உங்களுக்கு பார்டர் கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இதுலேயும் அதே மாதிரி வெல்வெட் ஃபினிஷோட சூப்பராக வந்திருக்கு பாக்ஸு. இதுக்குள்ளே நம்ம செயின் இந்த மாதிரி எதுனாலுமே போட்டு வச்சுக்கலாம். ஜுவல் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுக்காவது உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு இருந்தால் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான பாக்ஸஸ் இது. ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதை வாங்கிட்டு போகிற உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வாவ் சூப்பராக இருக்குது, எங்கே இதை வாங்குனீங்க கண்டிப்பாக அதை கேட்பாங்க. இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட்ஸை நீங்கள் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேஜில் எல்லாமே யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் நீங்களும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டெய்லி டெய்லி இதே மாதிரி புது ப்ராடக்ட்டோட அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.